Welcome to Pappi's Samayal. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது பருப்பு ரசம். பருப்பும் தக்காளியும் போட்டு வேக வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான பொருட்கள் கொஞ்சம் மல்லி, மிளகு, ஜீரகம், காஞ்ச மிளகா ரெண்டு, கொஞ்சம் வெந்தயம், கருவேப்பிலை, பூண்டு. இப்போ இதெல்லாம் நம்ம வறுத்துக்கலாம். ம் அப்புறம் கொஞ்சம் பெருங்காயம். இப்போ மல்லி போட்டுக்குங்க. தண்ணீர், காஞ்ச மிளகா, கொஞ்சம் மிளகு, ஜீரகம், கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கோங்க. இது வறுத்தாச்சு. ஆறுனதும் அரைச்சிக்கோங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து தக்காளியும் பருப்பும் நல்லா கடைஞ்சி வச்சுக்கலாம். கொஞ்சம் தேவையான உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு நல்லா கடைஞ்சிக்குங்க. இப்போ இந்த கொத்தமல்லி தழையும் போட்டு நல்லா கடைஞ்சிக்குங்க. இப்போ இந்த பருப்பு தண்ணியும் ஊற்றிக்கிங்க. அப்புறம் எவ்வளோ தேவையோ தண்ணியும் ஊற்றி கலக்கி வச்சுக்குங்க. இப்போ இதை அரைச்சிக்குங்க. இது ஒரு திருப்பு திருப்பிட்டு அப்புறம் பூண்டை போட்டு ஒரே திருப்பு திருப்பிடுங்க. ம் இதை திருப்பிட்டு அப்புறம் பூண்டை போட்டுக்குங்க. பூண்டை போட்டுக்குங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிங்க. கடுகு போட்டுக்குங்க. கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ அரைச்சதை நம்ம போட்டுக்கலாம். இதுலேயே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் பெருங்காயத்தூள். இது வந்து கொதிக்க விடாதீங்க. நுர கட்டினதும் ஆஃப் பண்ணிடுங்க. ரசம் நுர கட்டிருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.